டக் டக் டிக் டிக் இன்னிசையாக எழுந்த கடிகாரத்தின் ரிங்காரம் நாதம் கேட்டதும் அத்தனை நேரமும் ஃபைல்களை புரட்டி தலையை உடைத்துக் கொண்டிருந்த ரகுவின் உலர்ந்து போயிருந்த உதடுகளில் ஒரு புன்னகை மிளிர்ந்தது. அப்பாடா என்று அவனையும் அறியாமல் நிம்மதி பெருமூச்சாக வெளிவர அவசர அவசரமாக எழுந்து தனது மேஜை டிராயரை திறந்து அலுவலக ஃபைல்களை இறுக்கி பூட்டிவிட்டு கார்ச்சட்டை பைக்குள் கைவிட்டு கைக்குட்டையை இழுத்து முகத்தில் அரும்பி நின்ற வியர்வையை ஒற்றி துடைத்துவிட்டு கொண்டான். அடுத்த சில நிமிடங்களில் எல்லாம் டக் டக் என பூட்ஸ் ஒலிக்க அவன் அலுவலக கோட்டை கேட்டை தாண்டி சாலையில் நடந்து கொண்டிருந்தான். நாள் முழுவதும் அலுவலகத்தில் அடங்கி கிடந்தபோது அவனிடம் இல்லாத ஒரு துடிப்பும் வேகமும் படபடப்பும் இப்போது அவனிடம் காணப்பட்டன. எவ்வளோ சீக்கிரம் வீட்டை அடைய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அடைந்துவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் துரித நடை போட்டான் அவன். கால்கள் பழக்கத்தினால் அசைந்து கொண்டிருக்க அவன் மனமெல்லாம் எங்கேயோ லலித்திருந்தது. அந்த உள்ள தாமரையில் துருக்க துருக்க கருவண்டு போன்ற இரண்டு கயல்விழிகளை தவிர வேறு எதுவுமே தெரியவில்லை. இந்நேரம் அந்த இரு விழிகளும் அவன் வரவை எதிர்பார்த்து பார்த்து அலுத்து ஓய்ந்து போயிருக்கும் என்று நினைத்த போது அவனுக்கு சிரிக்க தோன்றியது. நாள்தோறும், அதாவது கடந்த சில மாதங்களாக நடந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சி தான் இது. ஆயினும் நாள்தோறும் அந்த நிகழ்ச்சி ஒரு புதிய இன்பம், ஒரு புதிய அனுபவம் கலந்திருப்பது போன்ற உணர்ச்சியில் அவன் தன்னையே மறந்து விடுகிறான். நாள்தோறும் பார்த்து பழகும் விழிகள்தான். ஆயினும் அவற்றை சந்திக்கும் போது அவன் மனதில் எழும்பும் துடிப்பு, அதை வர்ணிக்க அவன் ஒரு கவிஞனாகவோ கதை ஆசிரியனாகவோ பிறக்கவில்லையே. தினம் தினம் நடைபெறும் ஒரு செயல் அவனுக்கு சிறிதாக கசக்க வேண்டுமோ? அது கசக்குமா? இன்பம் இன்பம், எல்லையில்லா இன்பமானது. இப்படி ஒரு ஆர்வம் சார்ந்த மனநிலை அவனுக்கு தன் அலுவலகங்களில் மட்டும் வர காணோம். ஏதோ ஒருவித கடமைக்காக வேண்டா வெறுப்போடு காலையில் சென்று மாலையில் திரும்பும் அவனுக்கே தன் வேலையில் மட்டும் ஒரு பிடிப்போ பிரியமோ என்றுமே ஏற்பட்டதில்லை. ஏற்படும் என்ற நம்பிக்கையும் அவனை விட்டு அகன்று விட்டது. சிந்தனையின் நடுவில் நடந்து கொண்டிருந்தவன் வீட்டை அடைந்ததும் அவசரமாக தன் உடைகளை களைத்துவிட்டு மாற்றுடை அணிந்து கொல்லைப்புறத்தில் இருந்து மாட்டுக்கொட்டாயை நோக்கி விரைந்தான். அவனை தூரத்தில் கண்ட ஆவின் குதூகூலம் அம்மா என்று வாய்விட்டு கதறி அவனை வரவேற்றன. அவன் மாட்டுக்கொட்டாயிலே அடைந்ததும் அவற்றை தடவி பரன்மேல் ஒழுங்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த வைக்கோல் கற்றை ஒன்றை இழுத்து பிரித்து உலுக்கி உணவு போடும் பெட்டிகளில் போட்டு அந்த பசுக்களை உச்சியில் தடவி கொண்டான். அப்போது அவன் விழிகள் புதிதாக அவர்கள் கொல்லைப்புற வேலி ஓரமாக எழுந்திருந்த இரண்டடுக்கு மாளிகையின் படுக்கறையை எண்ணிலிருந்து பதித்து நின்றது. வழக்கமாக சந்திரன் வரவு கண்டு கொந்தளிக்கும் சமுத்திரம் போன்ற அவன் இதய கடல் அன்று மிகவும் அமைதியாக இருந்தது. அதனால் முகத்திலும் பிரகாசம் இல்லை, கண்களில் எதையோ பறிகொடுத்த சோக உணர்ச்சி. இதற்கெல்லாம் காரணம் வழக்கமாக அவன் வரவு கண்டு மலரும் அந்த அல்லி விழிகள் இரண்டையும் இன்று காணாததாகவும் இருக்கலாம். ஒருவேளை அவனை ஏமாற்றி வேடிக்கை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவள் எங்காவது மறந்து கொண்டிருப்பாளோ? இந்த எண்ணத்தின் எதிரொலி அவர்கள் வேலிக்கு எல்லையாக நின்ற கொய்யா மரத்தின் கீழ் அவனை கொண்டு நிறுத்தியது. இலை தெரியாமல் காய் கனிந்திருந்த கொய்யா பழங்களை பறித்தபோது அடுத்த வீட்டு பக்கம் தன் பார்வையை செலுத்துகிறான். அவனுக்கு மிஞ்சியது ஏமாற்றமே. ஏமாற்றம் ஒருபுற வேதனை, மறுபுறமாக வாட்ட மீண்டும் மாட்டுக்கொட்டாயை நோக்கி நடக்கிறான். அங்கே நின்று கொண்டே ஆசையை அடக்க முடியாதவனாய் மீண்டும் தன் பார்வையை அந்த படுக்கை பக்கம் செலுத்துகிறான். அவனால் அவன் கண்களை நம்ப முடியாமல் இருக்கிறது. ஒரு சிறந்த ஓவியனின் அற்புத சிருஷ்டியே ஒரு அழகு பிம்பமாக காட்சியளித்த அவள், ஆனால் இயற்கையாக இருக்கும் குறுமலர்ச்சியின் அன்று மட்டும் அவள் கண்களில் காணப்படவில்லை. சோகம் ததும்பி அந்த கயல்விழியை கண்ட அவன் விழிகள் ஒரு சோர்வு, ஒரு நெகிழ்வு காணப்படுகிறது. இரு விழிகளிலும் இரு ஊமைகளைப் போல தமக்கு பிரிய கூடியதாக பேசிக்கொள்கின்றன. சில நிமிடங்கள் அவள் இரு கரமும் என்றிய கம்பிகளை பிடித்து கொள்ள அவள் உருவம் படிப்படியாக மேல் எழுகிறது. அவள் விழிகள் அச்சத்தோடு அங்குமிங்கும் பார்த்ததில் இருந்து அங்கு வேறு யாராவது இருக்கிறார்களா என்று அவள் சந்தேகப்படுவது போல் தோன்றியது. அவள் என்ன அலைகளை அகற்றக்கூடிய வல்லமை படைத்த அவன் அவளை புரிந்து கொண்டவன் போல அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு யாரும் இல்லை என்பது போல தன் கைகளை அகல விரித்து செய்கை மூலம் காண்பிக்கிறான். அதை புரிந்து கொண்டு அவளும் தன் வீட்டு பக்கம் விழிகளை சுழல விட்டு பார்க்கிறாள். அடுத்த நிமிடம் இமைப்பொழுதுக்குள் தன் மடிக்குள் இருந்து எதையோ பத்திரமாக எடுத்து அவனை நோக்கி வீசி எறிகிறாள். அவன் குனிந்து தன் காலடியில் விழுந்து கிடந்த அதை எடுத்துக் கொள்கிறான். ஒரு கல்லில் சுற்றி எரியப்பட்ட காகித துண்டு அது. நிமிர்ந்ததும் அவன் பார்வையை எண்ணலையிட்டு சொல்கிறது. அங்கே சூனியன் நிலவு அவள் நின்ற எண்ணம் வெறிச்சோடி கிடக்கிறது. அதற்கு மேல் அவன் அங்கு நிற்கவில்லை. அவனால் நிற்க முடியவில்லை. தன் கைகளை பத்திரமாக இருந்த காகிதத்தை மட்டும் காற்சட்டை பைக்குள் திணித்துவிட்டு கல்லை மட்டும் தொழுப்பக்கம் வீசெறிகிறான். அவன் கால்கள் கிணற்றடிக்கு அவனை இட்டு செல்கின்றன. அவன் மனதில் ஏதோ குழப்பங்கள் உருவாகின்றன. அவன் எதையோ புரிந்து கொள்ள முடியவில்லை. நேற்று வரை பார்வையாலும் இடையே ரகசியமாக கலந்துரையாடி குறும்பு பேச்சுகளால் சந்தித்து வந்த அவளுக்கு இன்று என்ன வந்துவிட்டதோ?
தன் தாயை கண்டதும் கைகால்களை அடித்து மகிழும் பச்சை குழந்தை போல் அவனை கண்டதும் துள்ளி மகிழும் அவள் இன்று முகம் சோர்ந்து மனம் வாடி எல்லாவற்றையும் பறிகொடுத்த நிலையில் காட்சி அளித்த காரணம் எதுவாக இருக்கும்? அவனுக்கு எதுவுமே விளங்கவில்லை. கார்ச்சட்டை பைக்குள் இருந்த காகிதத்தை எடுத்து விரிக்க முயற்சிக்கிறான். ஆனால் அவன் கையும் காலும் நடுங்கிக் கொள்கின்றன. அவன் அதை பிரிக்க முடியாமல் மீண்டும் கார்ச்சட்டை பைக்குள்ளேயே திணித்துவிட்டு கைகால்கள் அலம்ப தொடங்குகிறான். ஆயினும் பைக்குள் இருக்கும் காகிதம் அவனுக்கு சுமையாகவே தெரிகிறது. திடீரென பக்கத்து வீட்டுக்காரர் பூம் பூம் என போயாக அலறத் தொடங்குகிறது. அந்த சத்தத்தை கேட்க விரும்பாதவன் போல் கிணற்றில் இருந்த நீரை வாளி நிரம்பி இறைத்துவிட்டு தன் முகத்தை கழுவ ஆரம்பிக்கிறான். அவன் ரகு, டே ரகு. அவனை வளர்த்து ஆளாக்கிய பெரியவர் முதியவர் கூட அவனுக்கு மாமா முறையானவர். அவனை அழைத்து கொண்டே அவன் அருகில் வருகிறார். என்ன மாமா, என்ன விஷயம்? எதற்காக நீங்க இவ்வளவு தூரம் வர வேண்டும்? ஒரு குரல் கொடுத்திருந்தால் நானே அங்கு ஓடி வந்திருக்க மாட்டேனா என்ன? இருங்கள், இதோ ஒரு நொடியில் முகத்தை கழுவி விட்டு வந்து விடுகிறேன் கூறிக்கொண்டே சலசல என தண்ணீரை ஊற்றி முகத்தை கழுவி கொள்கிறான் அவன். என்னப்பா, கந்தோர்ல வரும்போது உன்னை கண்டேன், அதற்கு பின் உன்னை அந்த பக்கமே காணவில்லை. இவ்வளவு நேரமா என்ன செய்கிறாய் என்று பார்க்கத்தான் நானே எழுந்து வந்தேன். எவ்வளவு நேரமா தான் இந்த முகத்தை கழுவுகிறாய்? அவ்வளவு அழுக்காடா உன்ற முகம்? ஆண் பிள்ளைகள் சட்டு புட்டுன்னு ஒரு காரியத்தை செய்ய பழகி கொள்ள வேண்டும். சீக்கிரமா கழுவி போட்டு வா. கிழவரின் குரல் அலுப்பு தட்டியது. கிழவர்தான் இதுவரை பேசினாரா என்று ரகுவால் நம்ப முடியவில்லை. அவனுக்கு இது வேறு ஆச்சரியமாக இருந்தது. அவனை சிறுவயதிலிருந்து ஆளாக்கி இது நாள் வரை எங்கே போனாய், என்ன செய்தாய் என்று கேள்வி கூட கேட்டு பழக்கமில்லாத சின்னையா இவ்வளோ தூரம் அவனை தேடி வந்து கேள்வி கேட்கும் அளவுக்கு அப்படி என்னதான் நேர்ந்து விட்டது? அவர் கேள்வி அவனுக்கு சிறிது கோபத்தை உண்டு பண்ணியது என்று கூட கூறலாம். என்ன மாமா, இன்றைக்கு தான் ஏதோ புதிதாக காரியம் நடைபெறுவது போல கேள்வி கேட்கிறீர்கள்? நான் உத்தியோகம் பார்க்க தொடங்க நாளிலிருந்து என்ன செய்து வருகிறேனோ அதை தானே இப்போது செய்தேன். மாடுகளுக்கு தீனி போட்டு தண்ணி காட்டி மாட்டை துப்புரவாக்கி இதையெல்லாம் இத்தனை நாளும் வேலையிலிருந்து வீடு திரும்பியதும் நான் தானே செய்து வருகிறேன். இது தெரிந்தும் இன்று ஏன் ஒரு புது கேள்வி மாமா? மனதில் உதித்த கோபத்தை எல்லாம் வார்த்தைகளாக கொட்டிவிட்டு குழம்பிய மனதுடன் பெரியவரை தொடர்ந்து வீட்டினுள் நுழைந்தான் அவன். அவனுக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த அனுமதியும் பெரியவரின் செயற்கையால் முற்றாக அற்று போய்விட்டது. போதாததற்கு உமாவின் கடிதம் அவன் உள்ளத்தை சுமையாக அழுத்து கொண்டிருந்தது. எப்படியாவது ஒரு தனிமையான இடத்துக்கு சென்று உமாவின் கடிதத்தை படித்து அவள் என்ன எழுதியிருக்கிறாள் என்பதை அறிந்துவிட அவன் மனம் துடியாய் துடித்தது. ஏதாவது அவசியம் ஏற்பட்டால் அவள் எழுதியிருக்கவே மாட்டாள் என்பது அவனுக்கு நிச்சயமாக தெரிந்திருந்தது. ஒருவேளை எமக்குள் ஏற்பட்ட உறவு பற்றி அவள் அப்பாவுக்கு தெரிந்துவிட்டதோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதனால் என்ன விபரீதம் நிகழக்கூடும்? இன்று மாமா எதற்காக என்னை உளவறியும் CID போல் பின்தொடர்ந்து அவரது பேச்சு புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் தொடர்ந்து படித்து பார்த்து போது ஏதோ நடக்க முடியாத அசம்பாவிதம் ஒன்று நடந்துவிட்டதென அவன் முடிவு கட்டினான். அவன் மனதில் என்றுமில்லாத ஒரு பயமும் குடிக்கொண்டிருந்தது. நிம்மதியற்ற மனதுடன் தலை சீவி கொண்டிருந்த அவனை, ரகு, தம்பி, டே ரகு, சின்னையா மீண்டும் அழைக்க அவன் திடுக்கிட்டான். இருந்தும் தன் பயத்தை வெளிக்காட்டாமல் தலையை சீவிக்கொண்டே வெளியில் வந்தவன் சாய்வு நாற்காலியில் படுத்துக்கொண்டு பத்திரிகை ஒன்றில் விசிறி கொண்டிருந்த சின்னையா அவனை பார்த்த பார்வையை சகித்து கொள்ள முடியாதவனாய் என்னமாமா என்று கேட்டுவிட்டு பார்வையை வேறுபுற திருப்பிக் கொண்டான். அவனை மேலும் கீழுமாக அன்பொழுக பார்த்த சின்னையா தன் பக்கத்தில் வெறுமையாக கிடந்த நாற்காலியை காலி சுட்டிக்காட்டி, இப்படி உட்காரு அப்பா, உன்னுடன் தனிமையா நான் இரண்டொரு வார்த்தை பேச ஆசைப்படுகிறேன் என்று கூறிய போது ரகுவுக்கு பூமியை பிளந்து தன்னை விழுங்கி விடுவது போன்றதோர் உணர்ச்சி ஏற்பட்டது. அவன் மறுவார்த்தை பேச மனமின்றி மகுடிக்கு கட்டுண்டு நாகம் போல மௌனமாக அந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். இருட்டறை ஒன்றில் பூட்டப்பட்டவன் நிலையில் இருந்த ஆனால் அவன் மனமோ பரீட்சை போற்ற எதிர்பார்க்கும் ஒரு மாணவன் நிலையில் இருந்தது. தம்பி என்று அவர் தொடர்ந்த போது உடலில் சிறிது நடுங்கியது. அந்த அழைப்பின் தோணி அவ்வளவு இதமாக படவில்லை அவனுக்கு. ஆகவே படபடக்கும் நெஞ்சுடன் அவர் ஒப்புவிக்கும் போது பாடத்தை கேட்க அவன் தன்னை சிறுக சிறுக தயார்படுத்தி கொண்டான். தம்பி என்று ஆரம்பித்தவர் தொடர்ந்து, உனக்கு தெரிய வேண்டும் உன்னை நான் எத்தனை வயதில் எடுத்து வளர்க்க தொடங்கினேன் என்று. நீ பிறந்த வேளை ஒரு மாத பிள்ளையாக இருக்கும்போதே உன் அப்பா ஏதோ விபத்துக்குள்ளாகி அகால மரணம் அடைந்தார். அதன் பின் என் பெரிய தாயாரின் மகளும் எனக்கு தங்கை முறையுமாக மரகதம் உன்னை பாடுபட்டு வளர்த்தாள். திரும்பவும் துரதிருஷ்டம் உன்னை தொடர்ந்தது. உனக்கு 5 வயது நடக்கும்போது உன் தாயாரும் நெருப்பு காய்ச்சலுக்குள்ளாக்கி உன்னை என் கையில் ஒப்புவித்து விட்டு கண்ணை மூடிக்கொண்டாள். அவளுக்கு என் மேல் அத்தனை நம்பிக்கை என்று கூறிய போது அவர் குரல் தளதளத்தது. அவர் தன் பேச்சை சிறிது நிறுத்தி கொண்ட போது ரகு அவரை அன்பொழுக பார்த்தான். அடுத்து என்ன கூறப் போகிறாரோ என அவன் மனம் அடித்து கொண்டது. எவ்வளவுதான் அந்யோன்யமாக பழகினாலும் இந்த உறவுக்கு ஒரு தனி மகிமை உண்டு என்பதை அன்றுதான் சின்னையா உணர்ந்து கொண்டார். 5 வயதிலிருந்து அருமையாக பெற்ற பிள்ளையை விடக்கூடிய பாசத்துடன் அவனை வளர்த்து வந்துள்ளார் அவர். ஆயினும் இன்று இப்படியான ஒரு நுட்பமான விடத்தை விடத்தை பற்றி அவனுடன் பேச ஆரம்பிக்கும் முன்பு அவர் எவ்வளவு தூரம் சிந்திக்க வேண்டியுள்ளது. ஆயினும் அவர் பேச நினைத்த போது பேசிதான் ஆக வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்ட போது அவர் அதற்கு மேலும் தாமதிக்க விரும்பாமல் தொடர்ந்தார். உன் அம்மா என் மேல் வைத்த நம்பிக்கை வீண் போகாமல் நானும் உன்னை என் மக்கள் இருவருடன் சேர்ந்து மூன்றாவது மகனாக வளர்த்து வந்தேன். இன்று நீ பெரிய மனிதன். அப்பா உன்னை இந்த நிலையில் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய கடமையை நிறைவேற்றிவிட்ட திருப்தி தான் என் மனதில் நிறைந்துள்ளது. என் உதிரத்தில் உதித்த என் மக்கள் இருவரும் படிப்பை குழப்பிக் கொண்டு எங்கள் குலத்தொழிலாகிய கடல் தொழிலை செய்யும் போது நீ மட்டும் காற்சட்டை மேற்சட்டை போட்டுக்கொண்டு அலுவலகத்திற்கு போய் வருவதை பார்க்கும்போது நான் அடையும் பெருமையை வேறு எந்த தந்தையும் அடைந்திருக்க முடியாதப்பா. நீயும் என் சொல்லை தட்டாமல் வளர்ந்து படித்து முன்னேறி விட்டாய். இதுவரை என் மனம் நோகக்கூடிய விதமாகவோ என் பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடிய முறையிலேயோ நீ நடந்து கொண்டதே இல்லை. அப்படி நீ நடந்து கொள்வாய் என்று நானும் நினைத்து கூட பார்த்ததில்லை. உன்மேல் எனக்கு அப்படி ஒரு நல்ல எண்ணம், ஒரு நம்பிக்கை. ஆனால் ஆமாம் ரகு, ஆனால் இன்று நான் கேள்விப்படுவது உண்மையாக இருக்குமானால் அந்த அவமானத்தை என்னால் பொறுக்க முடியாதப்பா. இன்று காலை நீ அலுவலகத்திற்கு புறப்பட்டு போன ஒரு சில மணி நேரத்துக்கு பின் எனது மண் குடிசையை நாடி எங்கள் பக்கத்து மாடி வீட்டு சொந்தக்காரன் என்ஜினியர் ஐயா ஏகாம்பரம் வந்திருந்தார். பங்களா கட்டிக்கொண்டு குடிவந்த ஈராண்டு காலத்துக்கு எங்க வீட்டு படிக்கட்டை மிதித்திராத ஒருவர் இந்த ஏழையின் குடிசைக்கு வருவதாக இருந்தால் அதிலும் ஏதாவது விசேஷம் இருக்கும் என்று நினைத்து கொண்டேன். வேறு எதையுமே நான் நினைப்பதில்லை. நாங்கள் மீனவர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்பதும் இன்று கூட நீ உட்ப நாட்கள் அனைவரும் எங்கள் குலத்தொழிலை ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் செய்து வருகிறோம் என்பதும் ஊரறிந்த விடயம். அதனால் இதையெல்லாம் நான் எடுத்து கூறி நீ அறிந்து கொள்ள வேண்டும் அவசியம் இல்லை. அதைவிட பிரதானமான விடயம் எங்கள் பக்கத்து வீட்டு என்ஜினியர் ஐயா பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதும் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர் என்பதையும் நீ அறிந்து வைத்திருப்பாய் என்பதுதான் இதுவரை நம்பியிருந்தேன். சின்னையா அவ்வளவையும் கூறி முடித்து ரகுவின் உடல் பதறத் தொடங்கியது. தன்னையும் அடுத்த வீட்டு பெண்ணையும் பற்றி தான் அவர் பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ள அவன் சிரமப்படவில்லை. அவனை அறியாமல் ஒரு பயம் மனதில் புகுந்து கொள்ள அதன் பிரதிபலிப்பு வியர்வை முத்துக்களாக அவன் முகத்தில் அரும்பி நின்றன. கிழவர் தொடர்ந்து என்ன பேசுகிறாரோ என்ற அச்சத்தோடு நில நோக்கி நின்றான் அவன். அவர்கள் தங்கள் படகு போன்ற மோட்டரை நிறுத்தி வைத்திருக்கும் கரேஜ் கூட எங்க குடிசையை விட உயர்ந்ததப்பா. நமக்கு அவர்கள் மலைக்கு மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் படர்ந்த நீ பகுத்தறிவு நீ உணர்ந்து நடப்பாய் என்றுதான் உன் அண்ணன்மார் இருவருக்கும் பக்கத்து பங்களாவுக்கு என்ஜினியர் குடியும் குடித்தனமாய் வந்தபோது எச்சரித்தது போல உன்னையும் எச்சரிக்காமல் விட்டேன். அது எத்தனை பெரிய தவறு என்பதை இப்போது உணர்கிறேன். ரகு, எவ்வளவுதான் படித்திருந்தாலும் இளம் ரத்தம் இருக்கிறது, அது மிகவும் பொல்லாதது. இத்தனை வருடம் அனுபவம் கூட என்னை ஏமாற்றி விட்டது பார். என்ஜினியர் ஐயாவின் மூத்த பெண் உமாவும் அந்த பெண்ணுடைய பெயரை கூட இன்று அவர் சொன்ன பின்புதான் நான் அறிந்து கொண்டேன். அந்த பெண்ணை, ஆமாம், அந்த உமாவை நீ அடிக்கடி பார்த்து பேசி பழகி அவள் மனதை குழப்பி தங்கள் குடும்ப பந்தத்துக்கு அவமானம் தேடி தந்து விட்டதாக அந்த ஐயா உன் மீது குற்றப்பத்திரிகை வாசிக்கிறார். தன் மகளுக்கு தன் கூற வேண்டிய புத்திமதி எல்லாம் கூறிவிட்டதாகவும் அவள் அதை கேட்டு நடப்பதற்கு எங்கள் ஒத்துழைப்பையும் வேண்டியிருப்பதால் தான் நேரில் வந்து எச்சரித்து விட்டு போவதாக கூறினார். அவர் கூறியதை என்னால் நம்ப முடியவில்லை. அவருடன் நான் உனக்காக எவ்வளவோ வாதாடி பார்த்தேன். நீ அப்படி நடக்கக்கூடியவன் அல்ல என அடித்து கூறினேன். அவர் நம்ப மறுத்துவிட்டார். உங்கள் பிள்ளையை உங்களுக்கு அடக்க முடியாவிட்டால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று மிடுக்காக கூறிவிட்டு திமிராக அவர் நடந்து சென்று போகும்போது என் கிழட்டு இதயம் வேதனையற்று சம்பித்து விட்டதப்பா. அதனால் இன்று அலுவலகத்தில் நீ இருந்து வந்த நேரம் தொடக்கமாக நானும் உன்னையே அவர் தனித்து வந்தேன். அதன் பின்புதான் அவர் கூறிய தவறேதும் இல்லை என்பதை உணர்ந்து உன்னை அழைக்க நேரடியாகவும் கிணற்றடிக்கு வந்தேன். இதற்கு மேலும் உனக்கு நான் எதுவும் கூற விரும்பவில்லை. ஏதோ இனியாவது புத்தியாக நடந்து இதுவரை நான் நற்பெயரை எப்படி காப்பாற்றினாயோ அப்படியே காப்பாற்றிவிடு. இனி நீ போய் உன் வேலையை கவனி என்று கிழவர் கூறி முடித்ததும் அவர் குரல் கம்மியதை ரகு நன்றாக உணர்ந்து கொண்டான். அவனுக்கு இப்போது அவர் முகத்தை பார்க்கவே வெட்கமாக இருந்தது. சின்னையா இவ்வளவு திறமை படைத்தவர் என்பதை இப்போதுதான் அவன் உணர்ந்து கொண்டான். கையும் மெய்யுமாக அவரிடம் பிடிபட்ட பின் அவன் அவருடன் வீண் வாதம் செய்து கொள்ள விரும்பவில்லை. அதனால்தான் என்சன் உடம்பு ஒரு சாணாக கூனி குறுகி அவன் அவர் பாதங்களை தொட்டு, இதுவரை உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படாதவாறு எப்படி நடந்து கொண்டேனோ அப்படியே நடப்பேன் என்று கூறிவிட்டு எழுந்து அவர் பதிலுக்கு காத்திராமல் கதவை படாரென அடித்து சாத்தி உள்ளே தாளிட்டு விட்டு சில நிமிட நேரம் ஏதோ சிந்தித்து முகட்டை அண்ணாந்து பார்த்து நின்றான். அந்த முகட்டுக்கு நிலத்துக்கும் இடையில் உள்ள தூரத்தை அவன் மனம் எடை போட்டு பார்த்தது. சுவர் என்று ஒன்றை அவற்றின் நடுவே எழும்பி இருக்காவிட்டால் அந்த முகட்டுக்கு நிலத்துக்கும் எதுவித தொடர்பும் இருக்க முடியாதுதான். அப்படியானால் அந்தஸ்து என்று ஒன்றுதான் அவனுக்கும் உமாவுக்கும் உள்ள இடைவெளி நிரம்ப உதவும். கல்லையும் மண்ணையும் சீமந்தையும் குலைத்து சுவரை கட்டி எழுப்பிவிடலாம். ஆனால் அந்தஸ்து வாழ்க்கையின் மனித தனக்குத்தானே படை கொண்டு ஏற்றத்தாழ்வுகளை எண்ணி பார்த்தபோது உயிரை மாய்த்து விடலாம் போல் தோன்றியது அவனுக்கு. எத்தனையோ தத்துவங்களை அலசி ஆராயும் மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரையில் இந்த தத்துவங்களை கடைபிடிக்காமல் விடுவது ஏன்? 2 வாரங்களுக்கு முன்பு அங்கே காந்தி விழா கொண்டாடப்படும் போது அந்த விழாவுக்கு என் அப்பா தான் தலைமை வகிக்கிறார் என்று உமா அவனிடம் பெருமையாக கூறினாள்.